அல்லாஹ் நீதியாளன் அப்படிங்கிற அந்த தலைப்பு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த அநீதங்கள் என்பதற்கு இந்த உலகத்தில் நீதியும் நியாயமும் சரியான தீர்ப்பும் இன்றைக்கு உலகத்தில் கிடைக்குமா என்று சொன்னால், நம்ம உறவுக்காரன், சொந்தக்காரன், நம்ம ஊருக்காரன், நமக்கு பழக்கப்பட்டவன், நமக்கு வேண்டியவன் என்று இல்லாமல் எது நீதியோ எது சரியானதோ அதை என்ன செய்யுங்க, தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் நமக்கு சொல்லி காமிக்கிறான். அப்ப இன்னைக்கு நீதம் யாரிடத்துல இருக்கிறது? யார் உண்மையை பேசுறா? யார் வாய் திறக்கிறா? அப்ப அல்லாஹ் நீதம் தான் செலுத்துகிறான் என்று நம்ம பேசுகின்ற பொழுது இன்னைக்கு பலருக்கு இதுல ஒரு சந்தேகம் வருகிறது. அல்லாஹ் நீதியாளன் சொல்றீங்க, அப்படி நீதியாளன் என்று சொன்னால் இந்த உலகத்துல ஏன் அல்லாஹ் வறுமையை தந்தான்? ஏன் ஏழைகளை படைச்சான்? ஒரு கூட்டம் செழிப்பா இருக்குது, இன்னொரு கூட்டம் சாப்பாடு கஷ்டப்படுகிறது. அப்ப ஏன் அல்லாஹ் பல தரப்பட்ட மக்களாக ஏற்ற இறக்கத்தோடு இந்த உலகத்துல படைத்தான் அப்படிங்கிற சிந்தனை நம்மளை நிறைய பேருக்கு வருது. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கஷ்டத்தை தருகிறான் என்று சொன்னால் அது அல்லாஹ் செய்யக்கூடிய அநீதி அல்ல, அதற்கு பின்னாடி பல்வேறு தத்துவங்கள் இருக்கிறது, அதை நாம் விளங்க மாட்டோம். பல பேர் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, மாறிடுறாங்க, நிறம் மாறிடுறாங்க. ஆனா எல்லாருக்கும் வராது. உண்மையை உண்மையாக சொல்லக்கூடியவர்கள், தவறை தவறாக உணர்த்தக்கூடியவர்கள் உலகத்துல சில மனிதர்கள் தான். அல்லாஹ்வுடைய தூதர் அழகா சொல்லிட்டு போயிட்டாங்க. மதீனாவுக்கு வந்தாங்க, வந்து பார்த்தாங்க, மக்கள் எல்லாம் எல்லாம் கொண்டாடுறாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, இதெல்லாம் கிடையாது, அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ரெண்டு நாள்ல தான் கொண்டாட்டம் இருக்கணும். ஈதுல் ஃபித்ரு, ஈதுல் அத்ஹா, இந்த ரெண்டு பெருநாளை தவிர வேற எந்த நாளும் உங்களுக்கு கொண்டாட்ட நாளும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அப்படிப்பட்ட சமூகம் தான் இன்னைக்கு சமத்துவங்கிற பேர்ல என்ன செய்யறான், எல்லாத்தையும் செய்துட்டு இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
அளவற்ற அல்லாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். சலவாத்தும் சலாமும் உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவருடைய குடும்பத்தவர் உத்தம சஹாபாக்கள் நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவுற்றுமாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு இன்னல்லாஹ ஹகமுன் அதுல், அல்லாஹ் நீதியாளன் அப்படிங்கிற அந்த தலைப்பு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம், நமக்கு பல்வேறு விதங்களில் அநீதங்கள் என்பது ஏற்படுகிறது. அப்போ இந்த அநீதங்கள் என்பதற்கு இந்த உலகத்தில் நீதியும் நியாயமும் சரியான தீர்ப்பும் இன்றைக்கு உலகத்தில் கிடைக்குமா என்று சொன்னால் கிடைக்காது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எல்லாமே விலை கொடுத்து வாங்கப்படுகிறது. இன்றைக்கு ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய பலத்தை வைத்து, செல்வாக்கை வைத்து எல்லாத்தையும் என்ன செய்கிறான், விலைக்கு வாங்கக்கூடிய ஒரு சூழலை தான் இன்றைக்கு உலகத்தில் வாழ்கிறோம். அது சாதாரண நம்ம நாடுகளாக இருந்தாலும் சரி, அல்லது மேலை நாடுகளாக இருந்தாலும் சரி, வளர்ந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, எல்லா நாடுகளிலும் இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். அப்போ அதனால தான் இந்த மனிதர்கள் ஒரு மனிதன் செய்யக்கூடிய அநீதியாக இருக்கட்டும், அல்லது ஒரு சமூகமே சேர்ந்து செய்யக்கூடிய அநீதியாக இருக்கட்டும், அவர்களுக்கு சரியான முறையில நீதி கிடைக்காத பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய கடைசி வார்த்தை என்ன? கடவுள் இருக்கிறார் பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் இருக்கிறான் பார்த்து கொள்வான், இதுக்கு சரியான நீதி கிடைக்கும் அப்படின்னு எல்லா பக்கத்திலையும் போய் நிராசையாக ஆகி கடைசியாக அவர்கள் இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு சொன்னா இறைவன் அப்படின்னு என்ன செய்றாங்க, அங்க வந்துடுறாங்க. இதான் இன்னைக்கு உலகத்துல நிறைய நடக்குது. அப்ப இந்த உலகத்துல நாம் எவ்வளவுதான் நீதிக்காக போராடினாலும் நாம் நீதியை வைத்து உண்மையை வைத்து வென்றுவிட வேண்டும், நம்மிடத்தில் தான் சத்தியம் இருக்கிறது, நம்மிடத்தில் தான் எல்லா வித எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குன்னு நம்ம எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இந்த உலகத்துல அது நடக்காது. ஏன்னா இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன செய்யறாங்க, விலை கொடுத்து வாங்கிக்கிறாங்க. தீர்ப்புன்னு சொன்னாலும் இவனுக்கு இந்த தீர்ப்பு தான் வழங்கணும், இவர் இந்த தீர்ப்பை தான் வழங்குவாருன்னு ஆளை பார்த்து கலரை பார்த்து இன்னைக்கு என்ன செய்யறாங்க, இந்த நீதியும் வழங்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அப்ப இந்த உலகத்துல அல்லாஹ் தன்னை பற்றி நீதியாளன் அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள்ல சொல்லி காமிக்கிறான். அதுல ஒன்னைத்தான் அல்லாஹ் மறுமை நாளில் இந்த உலகத்துல நீங்க எங்குதான் முட்டி மோதி பார்த்தாலும் தீர்வு கிடைக்காவிட்டால், நீதி கிடைக்காட்டாலும் அல்லாஹ்வுடைய சமூகத்தில் நீதி கிடைக்கும். எந்த ஒரு சிறு அணுவள வேணும் என்ன செய்ய மாட்டான் அல்லாஹ், அந்த நீதித்தில நீதியிலிருந்து விலக மாட்டான். அதான் அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்கின்ற போது, மாலி ஹாதில் கிதாப் லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹசாஹா.
நாளைக்கு எல்லாம் அல்லாஹ்விடத்துல போய் நிற்கின்ற பொழுது, மனிதர்கள் ஒட்டுமொத்த சமூகமும் நிற்கின்ற பொழுது, யார் யார் என்னென்ன பாதிப்புக்கு ஆளானார்கள், யார் யாருக்கு நீதி மறுக்கப்பட்டது, யார் யாருக்கு அநீதி வழங்கப்பட்டதுங்கிறத அவர்கள் இடத்துல இருக்கக்கூடிய அந்த பேடுகள் இருக்கு பாருங்க, அந்த புத்தகங்கள், அது அழகா தெளிவா சொல்லிடும். அதை பார்க்கும்போது தெளிவாக வழங்கிக் கொள்கிறான், இவன் நீதி செலுத்தியிருக்கிறான், இவன் அநீதி அநீதி அளிக்கப்பட்டிருக்கிறான், இவன் பாதிக்கப்பட்டிருக்கிறான் என்று அவனுடைய அந்த ஏடு அழகாக சொல்லும். அப்பொழுதுதான் மனிதன் சொல்லுவானாம், இந்த ஏட்டுக்கு என்னவானது, சிறியதிலிருந்து பெரியதிலிருந்து எதையுமே இது விட்டு வைக்கவில்லையே, தெல்ல தெளிவாக இது எழுதி வைத்திருக்கிறது என்று அந்த ஏட்டை பார்த்து மனிதன் சொல்லுவான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். அப்போ நீதி என்பது இந்த உலகத்துல எவ்வளவுதான் மறுக்கப்பட்டாலும் இறைவனுடைய சமூகத்தில் அவன் நீதியாளன், அவன் கண்டிப்பாக நீதியை இந்த சமூகத்திற்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்குவான் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் திருமறையில சொல்கின்ற போது, ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு வல் மலாயிகத்து உலுல் இல்மி காயிமும் பில் கிஸ்த் லா இலாஹ இல்லாஹு வல் அஸீஸுல் ஹகீம். அல்லாஹ் அவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், நீதியை நிலைநிறுத்தக்கூடியவனாக இருக்கக்கூடிய அந்த நிலையில் அவனை தவிர இந்த உலகத்தில் எந்த கடவுளும் இல்லை என்று அல்லாஹ் சாட்சி சொல்கிறான், வானவர்கள் சாட்சி சொல்கிறார்கள், அதே போல அறிவுடையவர்களும் சாட்சி சொல்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகின்ற பொழுது காயிமம் பில் கிஸ்த், அவன் தான் நீதியை உங்களுக்கு தருபவன், நீதியை சரியான முறையிலே எந்த பாதிப்பும் இல்லாமல், ஆளை பார்க்காமல் தரத்தை பார்க்காமல் உங்களுக்கு வழங்கக்கூடியவன் அல்லாஹ் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். அதே போல இந்த உலகத்துல இறை தூதர்களாக வந்தார்கள் நபிமார்கள். அந்த இறை தூதர்களும் இந்த உலகத்துல நீதத்தோடு என்ன செய்திருக்கிறாங்க, வாழ்ந்திருக்கிறார்கள், நீதி செலுத்தி இருக்கிறார்கள் என்பதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். லக்கத் அர்சல்னா ருசுலனா பில் பையினாத்தி வ அன்சல்னா மஅஹுமுல் கிதாப வல் மீசான லியகூமன் நாஸ பில் கிஸ்த். நிச்சயமாக நாம் நம்முடைய தூதர்களை தெளிவான சான்றுகளை கொண்டு என்ன இந்த உலகத்துக்கு அனுப்பினோம். அது மாத்திரமல்ல, அவர்களோடு வேதத்தை நாம் அவர்களுக்கு கொடுத்தோம். மீசான் என்று சொல்லக்கூடிய நிலைநிறுத்தக்கூடிய சரியான முறையில் அளவு போடக்கூடிய அந்த தராசையும் நாம் அவர்களுக்கு கொடுத்தோம். எதற்கென்று சொன்னால் அவர்கள் நீதியை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப இந்த நபிமார்களும் இந்த உலகத்தில் நினைச்சிருக்கிறாங்க, நீதத்தை செலுத்திருக்கிறார்கள். சமூகத்துல பிரச்சனை அப்படின்னு சொன்னா, அப்ப அந்த பிரச்சனையை நம்ம கொண்டு போறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு ஒரு இடத்துல என்ன செய்யறோம், மத்தியத்தம் பேசுவதற்கு, நீதி வழங்குவதற்கு பிரச்சனையை கொண்டு போகிறோம் என்று சொன்னால், அப்ப இரண்டு சாரார்களையும் விசாரித்து என்ன செய்யணுங்க, சரியான முறையில தீர்ப்பு வழங்கணும். நம்ம உறவுக்காரன், சொந்தக்காரன், நம்ம ஊருக்காரன், நமக்கு பழக்கப்பட்டவன், நமக்கு வேண்டியவன் என்று இல்லாமல் எது நீதியோ எது சரியானதோ அதை என்ன செய்யணுங்க, தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் நமக்கு சொல்லி காமிக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமீன லில்லாஹி ஷுஹதா பில் கிஸ்த். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு சாட்சி சொல்லக்கூடியவர்களாக ஆகுங்கள். எதை கொண்டு?
நீதத்தை கொண்டு யார் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும், நமக்கு எதிராகவோ சாதகமாகவோ பாதகமாகவோ எப்படி இருந்தாலும் நீங்கள் நீதத்தை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருங்கள். வலா எஜ்ரிமன்னக்கும் ஷனஆன கௌமின் அலா அல்லா தஅதிலு இஅதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன். நீங்கள் ஒரு சாராரின் மீது, ஒரு கூட்டத்தாரின் மீது, ஒரு சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு உங்களுக்கு நீதம் செலுத்தாமல் இருப்பதற்கு தூண்டிவிட வேண்டாம். இவன் நம்ம பகைக்காரன், நம்ம சண்டைக்காரன், நம்ம எதிர்த்தவன், நமக்கு தேவை வேண்டாதவன் என்பதற்காக நீதம் செலுத்தாமல் விட்டு விடாதீர்கள். இஅதிலு, நீங்கள் நீதம் செலுத்துங்கள். ஹுவ அக்ரபு லித்தக்வா, அதுதான் இறையச்சத்திற்கு நெருக்கமானது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு நீதம் யாரிடத்துல இருக்கிறது? யார் உண்மையை பேசுறா? யார் வாய் திறக்கிறா? சமூகத்துல சர்வசாதாரணமா பார்க்கலாம். மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய அநீதங்கள் இருக்கு பாருங்க. அந்த அநீதங்கள் பெருத்து அநீதி இழைக்கப்பட்டவன் ஒருவனிடத்துல போய் நீதி கேட்கிறான் என்று சொன்னால், நீதி வள அது நீதிபதியா இருந்தாலும் சரிதான், சாதாரண மனிதர்களாக இருந்தாலும் சரிதான், நாம எப்படி தீர்ப்பு வழங்குறது? இதை சொன்னா யார் பாதிப்புக்குள்ளாகுவாங்களோ, இவங்க மன வருத்தப்படுவாங்களோ, அவங்க கஷ்டப்படுவாங்களோ, இவங்க நம்ம விட்டு விரண்டு ஓடி விடுவார்களோ என்று பார்த்து ஆளுக்கு தகுந்த மாதிரி, பலத்துக்கு தகுந்த மாதிரி, சமூகத்துக்கு தகுந்த மாதிரியான தீர்ப்புகளை இன்னைக்கு வழங்கக்கூடிய காட்சிகளை சர்வசாதாரணமாக பார்க்கிறோம் என்று சொன்னால், அப்போ ஒரு மூமினாக இருக்கக்கூடியவன் அல்லாஹ் என்ன செய்யறான், நீதியை வழங்குகிறான் என்று சொன்னால் அதே நீதியை நாமும் மக்களுக்கு மத்தியிலே கடைபிடிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்திலே அநீதி இழைத்து விடாதீர்கள், இந்த உலகத்திலே நீதிக்கு எதிராக நீங்கள் நிற்காதீர்கள். காரணம், மறுமை நாளிலே அல்லாஹ்விற்கு முன்னால் நீங்கள் குற்றவாளியாக நிற்பீர்கள். மன் கானத் லஹு மத்லிமத்துன் லி அஹீஹி மின் இர்திஹி அவ் ஷையுன் ஃபல்யதஹல்லல்ஹு மின்ஹுல் யௌம் கப்ல அன் லா யகூன தீனாருன் வலா திர்ஹம். இந்த உலகத்துல எத்தனையோ மக்கள்கிட்ட பழகுறோம். நாம் பழகக்கூடிய சந்திக்கக்கூடிய மக்கள் எத்தனையோ மக்கள் நம்முடைய வாழ்க்கையில பலருக்கு நம்மால் என்ன செய்வாங்க, தொல்லை கொடுத்திருக்கலாம், அநீதம் செலுத்திருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரிதான், அவருடைய மான விஷயத்திலேயோ பொருளாதார விஷயத்திலேயோ வேற எந்த விஷயத்திலேயோ நீங்கள் அவனுக்கு அநீதம் செலுத்தீர்கள் என்று சொன்னால் அது அநீதம் என்று உங்களுடைய மனதை உறுத்துகிறது. நாம் பேசியது, நாம் சொன்னது அநீதம் தான் என்று உங்களுக்கு தெரியுதுன்னா உடனே போய் அவரிடத்துல போய் என்ன செய்யுங்க, அதை ஹலாலாக்க தேடுங்கள். நான் செய்தது தவறுதான், நான் இப்படி நடந்து கொண்டது தவறாதான் என்று கூறிவிடுங்கள். ஏனென்று சொன்னால் நாளைக்கு எந்த நாளில் நீங்கள் தீனாரும் திர்ஹமும் வேலை செய்யாதோ, எந்த காசுக்கும் உதவாதோ அந்த நாளில் நீங்கள் குற்றவாளியாக ஆகிவிடுவீர்கள். நீங்க அதை கடைபிடிக்கலன்னு சொன்னா இந்த உலகத்தில் எவனுக்கு நீங்கள் பாதிப்பை ஏற்படுத்தினீர்களோ அந்த பாதிக்கப்பட்ட அந்த பாதிப்பு உங்களுடைய தலையிலே கொண்டு விடுத்தப்படும். யாருக்கு நம்ம என்ன அநீதம் இழைத்தமோ அந்த அநீதமெல்லாம் உங்களுக்கு தலையில வந்துடும். அதே நேரத்துல பொயில்லம் தகுன ஹலஹு ஹசனாத்துன் உஹிதமின் செய்யாத்தி சாஹிபிஹி ஃபஹுமிலா அலைஹி, அவன் பாதிக்கப்பட்டவனை அவன் எந்த நன்மையும் செய்யவில்லை என்று சொன்னால் அவனுடைய தீமையை எடுத்து என்ன செய்யப்படுங்க, இவனுக்கு கொடுக்கப்பட்டு இவன் நரகத்துக்கு தட்டப்படுவான் என்கிற செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பான சகோதரர்களே, அப்ப இன்னைக்கு எத்தனை பேர் வந்து நம்ம இந்த விஷயத்துல கவனம் எடுக்கிறோம்? நீதம்ங்கிற விஷயத்துல இன்னைக்கு பலரும் தடுமாறிதான் விடுகின்றார்கள். அநியாயத்துக்கு துணை போகக்கூடியவர்களாக என்ன செய்றாங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு சர்வசாதாரணமாக பார்க்கிறோம். அதனால தான் அல்லாஹ் திருமறையில சொல்கின்ற போது இன்னல்லாஹ லா யத்லிமு மிஸ்கால தர்ரா, அல்லாஹ் ஒரு அணுவளவேனும் இருந்தாலும் சரிதான், அதுல அநீதம் இழைக்க மாட்டான். தவறுனா தவறு தான், இது உண்மைன்னா உண்மைதான், இது அநீதம் என்றால் அநீதம் தான். அதுல யாருக்கு அல்லாஹ் நிச்சயம் பண்ணா விட்டு கொடுக்க மாட்டான். ஒரு சின்ன அணுவளவேனும் அல்லாஹ் நிச்சயம் உங்களுக்கு அநீதம் செலுத்த மாட்டான். ஒயின் தக்கு ஹசனத்தன் யுதாஇஃபுஹா வ யுதி மின் லதுன்ஹு அஜ்ரன் அதீமா. அது ஒரு சின்ன நன்மையாக இருந்தாலும் அந்த நன்மைக்கு அல்லாஹ் உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளை என்ன செய்வான், வழங்குவான் என்கிற அந்த செய்தியும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப அல்லாஹ் நீதம் தான் செலுத்துகிறான் என்று நம்ம பேசுகின்ற பொழுது இன்னைக்கு பலருக்கு இதுல ஒரு சந்தேகம் வருகிறது. அல்லாஹ் நீதியாளன் சொல்றீங்க, அப்படி நீதியாளன் என்று சொன்னால் இந்த உலகத்துல ஏன் அல்லாஹ் வறுமையை தந்தான், ஏன் ஏழைகளை படைச்சான்? ஒரு கூட்டம் செழிப்பா இருக்குது, இன்னொரு கூட்டம் சாப்பாடுக்கு கஷ்டப்படுகிறது. அப்ப ஏன் அல்லாஹ் பல தரப்பட்ட மக்களாக ஏற்ற இறக்கத்தோடு இந்த உலகத்துல படைத்தான் அப்படிங்கிற சிந்தனை நம்மளை நிறைய பேருக்கு வருது. வருதா இல்லையா? நாமளும் இந்த மண்ணின் மைந்தனர் போல இருந்தா என்ன செய்யலாம், காலுக்கு மேல கால் போட்டு சம்பளம் வாங்கிட்டு ஜாலியா இருக்கலாம். இங்க வந்து கஷ்டப்பட தேவையில்லை. இந்த மாதிரி எந்த மக்களுக்கு என்ன செய்யுங்க உதவிகளோ நன்மைகளோ கிடைக்கிறது இல்லை வாழ்க்கையில. அப்ப அப்படிங்கிற எண்ணம் வருதா இல்லையா? அல்லாஹ் ஏன் நம்மளை எப்படி வச்சான்? அவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள், எல்லா விதத்திலும் என்ன செய்றாங்க? உயர்ந்திருக்கிறார்கள். நாம் ஏன் இந்த நிலையில இருக்கிறோம்? அல்லாஹ் ஏன் இப்படி வச்சிருக்கிறான்? அல்லாஹ் ஏன் இந்த கஷ்டத்தை கொடுத்தான்? அல்லாஹ் ஏன் இந்த நோயை கொடுத்தான்? அல்லாஹ் ஏன் இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தை கொடுத்தான்ங்கிற மாதிரியான சிந்தனைகள் வருகிறது, பலருக்கு வருகிறது. அப்போ இது நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் செய்யக்கூடிய அனைத்திலும் அதற்கான அந்த நுட்பம் ஹிக்மத்துங்கிறது நமக்கு விளங்காது. ஒரு மனிதனை அல்லாஹ் சோதிக்கிறான், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கஷ்டத்தை தருகிறான் என்று சொன்னால் அது அல்லாஹ் செய்யக்கூடிய அநீதி அல்ல. அதற்கு பின்னாடி பல்வேறு தத்துவங்கள் இருக்கிறது, அதை நாம் விளங்க மாட்டோம். அதனால தான் அல்லாஹ் திருமறையில சொல்கின்ற போது வ அஸா அன் தக்ரஹு ஷையன் வஹுவ கைருன் லக்கும் வ அஸா அன் துஹிப்பு ஷையன் வஹுவ ஷர்ருன் லக்கும். சில விஷயங்களை பொறுத்தவரையில நீங்க அதை வெறுப்பீங்க, நீங்கள் வெறுப்பீர்கள், ஆனால் அதுல ஹைர் இருக்கிறது, நன்மை இருக்கிறதுங்கிற அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஆரம்ப கட்டத்தில் கோபப்பட்டிருக்கலாம், ஆரம்பத்தில் ஆத்திரப்பட்டிருக்கலாம், இப்படி ஆகி போச்சேன்னு நினைக்கலாம். ஆனா பின்னாடி தான், நம்ம பின்னாடி தான் பொறுமை காக்கின்ற பொழுது அப்பதான் நமக்கு விளங்கும், அல்லாஹ் இதுல ஹைரா வச்சிருக்கிறான், நாம தான் அவசரப்பட்டுட்டோம், நாம தான் முந்தி கொண்டோம் என்று நம்ம பின்ன நடப்போம். அப்ப அதை தான் அல்லாஹ் சொல்றான், சில விஷயங்களை நீங்க வெறுப்பீங்க, அதுல ஹைரா வச்சிருப்பான். சில விஷயங்களை நீங்கள் விரும்புவீர்கள், ஆனால் அல்லாஹ் அதில் நினைச்சதிருப்பான், தீமை வைத்திருப்பான்ங்கிறதையும் நீங்க என்ன செய்யுங்க, விளங்கிக் கொள்ளுங்கள். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமுன், அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், நீங்க விளங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றான் அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனங்களை நம்ம பார்க்கோம். அப்ப அதனால அன்புக்குரிய சகோதரர்ல, அல்லாஹ்வை பொறுத்தவரையில் அவன் செய்யக்கூடிய அத்தனை காரியங்களும் நீதமாகத்தான் இருக்குமே தவிர அநீதம் அதுல இருக்காது. அதனால் அல்லாஹ்வின் மீது தவறான எண்ணங்கள் கொள்வது என்பது ஒரு மூமினுக்கு அழகல்ல. என்று சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஜபன் லி அம்ரில் மூமின், ஒரு மூமினுடைய காரியம் ஆச்சரியத்தை தருகிறது. இன் அம்ரஹு குல்லஹு லஹு கைர், அவனுடைய அனைத்து காரியங்களும் சிறந்ததான். ஒரு மூமினாக இருக்கிறான் என்று சொன்னால் அவன் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் சிறந்தது. வலைஸ தாலிக லி அஹதின் இல்லா லில் மூமினி, இது மூமினை தவிர யாருக்கும் வராது. அல்லாஹ்வை ஈமான் கொண்ட மக்களுக்கு மாத்திரம்தான் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல எல்லா ஹைர் தான். காரணம், இன் அசாபத்துஹு சர்ரா ஷகர ஃபகான ஹைரன் லஹு வ இன் அசாபத்துஹு தர்ரா சபர ஃபகான ஹைரன் லஹு. அவனுக்கு ஏதாவது தீங்கு ஏற்பட்டுச்சு, கஷ்டம் வந்துச்சு, நோய் வந்துருச்சு, சோதனை வந்துச்சுன்னு சொன்னா அவன் என்ன செய்யறான், பொறுமையாக இருந்து அல்லாஹ்விடத்தில் நன்மை தேடிக்கொள்கிறான், அதுவும் அவனுக்கு ஹைரு தான். அதே நேரத்தில் அவனுக்கு ஏதாவது வாழ்க்கை இன்பங்கள் வந்தது, சந்தோஷம் மகிழ்ச்சி வருகிறது என்று சொன்னால் அந்த மகிழ்ச்சியிலும் அல்லாஹ்வுக்கு அவன் செய்கிறான், நன்றி செய்கிறான் என்று சொன்னால் அதுவும் அவனுக்கு சிறந்தது. இது மூமினை தவிர யாருக்கும் வராதுங்கிறான். அப்ப அதனால் அன்பா அந்த சகோதரர்ல, சில விஷயங்களை பொறுத்தவரையில நமக்கு ஆபத்துகளை போல பாதிப்புகளை போல உணரலாம். ஆனால் அல்லாஹ் அதற்கு பின்னாடி என்ன செய்திருப்பான், ஹைர் வைத்திருப்பான்ங்கிற நல்ல எண்ணத்தை நாம் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்ல, அப்ப இந்த உலகத்துல நாம வந்து நம்ம இடத்துல பிரச்சனை வருகிறது, நம்ம இடத்துல ஒரு ஒரு தீர்வு கேட்கிறார் என்று சொன்னால் அநீதத்துக்கு ஒருபோதும் துணை போகாதீர்கள். அது அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்றாங்கன்னா, ஏன்னா எல்லார்ட்டையும் இது வராது. பல பேர் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, மாறிடுறாங்க, நிறம் மாறிடுறாங்க. ஆனா எல்லாருக்கும் வராது. உண்மையை உண்மையாக சொல்லக்கூடியவர்கள், தவறை தவறாக உணர்த்தக்கூடியவர்கள் உலகத்துல சில மனிதர்கள் தான். அப்ப இவர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னு சொன்னா, முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னல் முஹ்சிதீன இந்தல்லாஹி அலா மனாபிரும் மின் நூரி அன் யமீனி ரஹ்மான் அஸ்ஸ வஜல். இந்த தீர்ப்பு வழங்குறோம்ல, நீதி வழங்குறோம்ல, இந்த நீதி வழங்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் மறுமை நாளில் எவ்வளவு பெரிய சிறப்பு வைத்திருக்கிறான் என்று சொன்னால், அவர்களுக்கு பெரிய மேடைகள் அமைக்கப்பட்டு ஒளியினால் அந்த மேடைகளிலே அவர்கள் என்ன செய்வாங்க, இருப்பார்கள். யார் அவர்கள் சொன்னா, அல்லதீன யஅதிலூன ஃபீ ஹுக்மிஹிம் வ அஹ்லீஹிம் வமா வலு. அவர்கள் சொல்லக்கூடிய தீர்ப்பாக இருந்தாலும் அதுல நீதம் இருக்கும். இன்னைக்கு நீதிபதியே என்ன செய்யறான், தவறு செய்கிறான். நீதிபதியே காசை வாங்கிக்கிறான், வாங்கிட்டு நான் சொன்னது சரியான தீர்ப்பு தான் என்று வாதிடக்கூடிய நிலையில இருக்கிறது. நீதம் எங்க இருக்கிறது? ஒரு நாட்டினுடைய அதிபரை தன்னிடத்துல பலம் இருக்கிறது, வாய்ப்பு எல்லா செல்வாக்கும் இருக்கிறதுனால ஒரு நாட்டுக்குள்ள இறங்கி ஒரு நாட்டினுடைய அதிபரையும் அவருடைய மனைவியும் தூக்கிட்டு வந்து என்ன செய்யறான், அந்த நாட்டுக்குள்ள அடுத்து நான் தான் அதிபதி, நான் தான் அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி என்று சொல்லிட்டு அந்த நாட்டினுடைய முழு பவரையும் நான் தான் பயன்படுத்துவேன் என்று சொல்லக்கூடிய காட்சிகளை எல்லாம் இன்னைக்கு பார்க்கிறோம். எல்லாம் வேடிக்கையாக தான் பார்க்கறான் உட்காந்து. என்ன செய்தான்? அவனுக்கு எதிராக என்ன செய்கிறார்கள்? முடியல. பன்னாட்டு செல்வாக்கு மிக்கவர்கள், வல்லரசு அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்கிறான். அடுத்தடுத்த நாடை என்ன செய்யற, கை வச்சுட்டு இருக்கிறான். அப்ப எங்க நீதி இருக்கிறது? ஒரு நாட்டுல மக்களால் தேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி அதிகாரம் நடக்குன்னு சொன்னா அதுக்கு எதிராக ஒருத்தன் ஒரு வல்லரசு என்ன செய்யறான், உள்ள புகுந்து கலவரத்தை செய்கிறான் என்று சொன்னால் இதையும் நாடு பார்த்து கொண்டுதான் இருக்கிறது, உலகம் பார்த்துட்டு தான் இருக்கு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லதீன யஅதிலூன ஃபீ ஹுக்மிஹிம், அவர்கள் தங்களுடைய தீர்ப்புல அதே போல தங்களுடைய குடும்ப விஷயங்களில அவர்கள் எதிலெல்லாம் அதிகாரம் பெற்றிருக்கிறார்களோ அதிலெல்லாம் அவர்கள் பேசினால் தீர்ப்பு வழங்கினால் நீதத்தையே வழங்குவார்களே. அப்படிப்பட்ட நல்லவர்களுக்கு, நீதிமான்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், சுவனத்துல உயர்ந்த ஒளி மேடையிலே அவர்களை வைத்து அழகு பார்ப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அநீதிக்கு இந்த உலகத்துல நாம் நினைச்ச கூடாங்க, துணை போகக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இத்தகு துல்ம ஃபஇன்ன துல்ம துல்மாத்துன் யௌமல் கியாமா, நிச்சயமாக நீங்கள் அநீதத்தை அஞ்சு கொள்ளுங்கள். நீதிக்கு என்ன செய்யுங்க, சப்போர்ட்டா இருக்கிற, ஆதரவா இருங்க, அநீதம் செய்யாதீர்கள். ஏன்னு சொன்னா அநீதங்கள் தான் நாளை மறுமை நாளிலே பெரிய இருள்களாக வந்து நிற்கும். யாருக்கெல்லாம் நம்ம அநீதம் செய்தோமோ, வாயாலேயோ கையாலேயோ நம்முடைய செயல்களாலேயோ தீர்ப்புகளாலேயோ யாருக்கு அநீதம் செலுத்தமோ அந்த அநீதம் தான் நாளைக்கு மறுமையில என்ன செய்ய இருள்களாக வந்து நிற்கும். ஒத்தக்கு ஷுஹ, நீங்கள் கஞ்சத்தனத்தை எஞ்சு கொள்ளுங்கள். ஃபைன்ன ஷுஹ அஹ்லக மன் கான கப்லக்கும், நிச்சயமாக இந்த கஞ்சத்தனம் தான் உங்களுக்கு முன்னிருந்த சமூகத்தை அளித்தது. அல்லாஹ் தந்திருக்கிறதுல செலவு பண்ணணும், கொடுக்கணும். அது செய்யலவில்லை என்று சொன்னால் அழிவுதான் உங்களுக்கு காரணம். ஹமலஹும் அலா அன் சஃபகு திமாஹும் வஸ்தஹல்லு மஹாரிமஹும். அப்போ அவர்கள் காரணம் என்னவென்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய இரத்தங்களை ஓட்டுவதற்கான காரணம் அந்த வறுமைதான், அந்த கஞ்சத்தனம் தான் அவர்களுக்கு மத்தியிலே கொலைகள் அதிகரிப்பதற்கும் ஹராமான காரியங்களை அவர்கள் ஹலாலாக ஆக்குவதற்கும் காரணம் இந்த வறுமை அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி என்ன செய்றாங்க, சொல்றாங்க. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நீதிங்கிறது அது நிலையானது. அல்லாஹ் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நீதியை போல என்ன செய்ய மாட்டான், இருக்க மாட்டான். அதனால தான் அல்லாஹ் மறுமை நாள்ல மீசான் என்ற ஒரு தராசை வச்சிருக்கிறான். மீசான் என்ற ஒரு தராசு, அந்த தராசுல கொண்டு வச்சோம்னா கரெக்டா சொல்லிடும். கரெக்டா சொல்லணும், எது நீதி எது அநீதி, யார் இதுல பாதிக்கப்பட்டவன் யார் பாதிப்பை ஏற்படுத்துவேங்கிறத அல்லாஹ் அந்த மீசானை வச்சுதான், ஆனா அதை கடந்து தான் மனிதர்கள் சொர்க்கத்துக்கு போக முடியும். அங்கே அல்லாஹ் என்ன செய்யறான், வச்சிடறான் பாயிண்ட், செக் பாயிண்ட் வைக்கிறான். அப்ப அதுல நிறுத்து தான் என்னென்ன அநீதங்கள் என்னென்ன நீதிகள் யார் யாருக்கு என்ன தீர்ப்பு வழங்கணுங்கிறதையெல்லாம் அல்லாஹ் முடிவு செய்த பிறகுதான் நீங்க சொர்க்கத்துக்கு போக முடியுங்கிற அந்த மீசானை அல்லாஹ் என்ன செய்யறான், மறுமை நாளில வைத்திருக்கிறான்ங்கிற செய்தி நமக்கு சொல்லி காட்டப்படுகிறது என்று சொன்னால், இதை அன்பார்ந்த சகோதரியே, நீதத்தோடு இந்த உலகத்தில் வாழக்கூடிய நல்லவர்களாக நாம் அனைவரும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கிடுவானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அழகான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை காட்டிய ஒன்றுதான் இஸ்ரா மிஅராஜ் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த இஸ்ரா மிஅராஜை பொறுத்தவரை பல வருஷங்கள் நம்ம நினைச்சிருக்கோம், இது சம்பந்தமாக பேசிக்கொண்டே இருக்கிறோம், செய்திகளை நிறைய சொல்லியிருக்கிறோம். ஆனாலும் நேரம் இடம் தராத காரணத்தினால் ஒரு சிறிய அறிமுகம், ஒரு ஞாபகப்படுத்துது. அப்போ இந்த இஸ்ரா மிஅராஜ் அப்படிங்கிறதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது சுப்ஹான் அல்லதி அஸ்ரா அப்திஹி பி அப்திஹி லைல மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவ்லஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா. அப்போ நாம வந்து என்ன செய்தோம், இந்த இறை தூதரை, அல்லாஹ்வுடைய இந்த அடியாராக இருக்கக்கூடிய இறை தூதரை மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா பக்கம் என்ன செய்யணும், கூட்டு போனோம் அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் சொல்லி, அங்கேருந்து என்ன செய்தான் அல்லாஹ் புராக் என்ற ஒரு வாகனத்துக்கு தண்டத்தில் கூட்டு போய் அங்கே பல்வேறு நிகழ்வுகள் காட்டப்பட்டது அப்படிங்கிற ஒரு வரலாறு நமக்கு தெரியும். இந்த இஸ்ராவை ஒட்டி தான் நாம் தொழக்கூடிய ஐந்து நேரம் தொழுகக்கூடிய இந்த தொழுகையையும் அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், கடமையாக்கி இருக்கிறான் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப இந்த இஸ்ராவில் பல்வேறு அற்புதங்கள் இருக்கிறது. மனித சமூகத்துக்கு, மோமின்களுக்கு நிறைய செய்திகள் இருந்தாலும் அந்த செய்திகளை பார்த்து தெரிந்து கொள்வது, விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வதற்கும் கடமை கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த இஸ்ரா என்பது இன்னைக்கு ஒரு அது ஒரு கூட்டம் என்ன செய்றாங்க, இது ஒரு நினைவுபடுத்தக்கூடிய நாளாக, இது ஒரு கொண்டாட்ட நாளாக என்ன செய்றாங்க, கொண்டாடக்கூடிய சமூகத்தையும் இன்னைக்கு நம்ம சமூகத்துல பார்க்கிறோம். ஏன்னா எல்லாத்துக்குமே பழகிட்டோம். சமத்துவம் சமத்துவங்கிற பேர்ல இன்னைக்கு எதெல்லாம் மார்க்கத்துக்கு வெளியே இருக்குதோ அதை இன்னைக்கு என்ன செய்யறோம், கொண்டாடுறோம், எல்லாம் கொண்டாடுறோம். முஸ்லீம் பேரா தான் வருது, நிறைய கொண்டாட்டங்களோடு போட்டாக்கள், வீடியோக்கள் எல்லாத்தையும் பார்க்கிறோம். அப்ப அன்பார்ந்த சகோதரர்ல, இஸ்லாத்துல கொண்டாட்டங்கிறது இல்லை. இஸ்லாத்துல கொண்டாட்டங்கிறது ரெண்டு நாள் தான். அல்லாஹ்வுடைய தூதர் அழகா சொல்லிட்டு போயிட்டாங்க. மதீனாவுக்கு வந்தாங்க, வந்து பார்த்தாங்க, மக்கள் எல்லாம் எல்லாம் கொண்டாடுறாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, இதெல்லாம் கிடையாது, அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ரெண்டு நாள்ல தான் கொண்டாட்டம் இருக்கணும். ஈதுல் ஃபித்ரு, ஈதுல் அத்ஹா, இந்த ரெண்டு பெருநாளை தவிர வேற எந்த நாளும் உங்களுக்கு கொண்டாட்ட நாளும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அப்படிப்பட்ட சமூகம் தான் இன்னைக்கு சமத்துவங்கிற பேர்ல என்ன செய்யறான், எல்லாத்தையும் செய்துட்டு இருக்கிறான். அடுத்து என்ன செய்வான், சூரியனை வணங்க ஆரம்பிச்சாலும் ஆரம்பிப்பான் போல் தெரியுது. இந்த மாதிரியான ஒரு கூட்டம் போயிட்டு இருக்குது. எனவே அன்பார்ந்த சகோதரர்ல, இஸ்ரா மிஅராஜுக்கு எந்த வணக்க வழிபாடுன்னு கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் போனாங்க, குர்ஆன் சொல்லுது, அங்கே பல்வேறு காட்சிகளை பார்த்தார்கள், ஹதீஸ் சொல்கிறது. அப்ப அதிலிருந்து நம்ம என்ன படிப்பினை பெற வேண்டுமோ அதை பெற வேண்டுமே தவிர அதை வைத்து வணக்கம் செய்யறது, இஸ்ரா மிஅராஜுங்கிற பேரை வச்சு வணக்கம் செய்யறதோ, நோன்பு வைக்கிறதோ, தொழுது வச்சுக்கிறதோ, வேற எந்த ஸ்பெஷல் வணக்கம் செய்வதற்கோ மார்க்கத்தில் எனது இல்லை, அனுமதி இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி இருந்தா என்ன செய்திருக்கணும், நோன்பு வச்சிருக்கணும். அப்படி இருந்தா இரவு முழு நேரத்தில் தொழுது இருக்கணும், பகல்ல நோன்பு வச்சிருக்கணும். இந்த இஸ்ரால என்னென்ன காரியங்களை எல்லாம் செய்யுங்கள் என்று என்ன செய்திருக்கணும், போதனை செய்திருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் அதெல்லாம் செய்யலை. எனவே அதை நம்ம என்ன செய்யணுங்க, புரிந்து கொண்டு வாழக்கூடிய நல்லவர்களாக நம்ம அனைவரும் எல்லாம் அல்லாஹ் கேள்வானாக. வாஹதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
شكرا ربي، شكرا، هديت قلبي، شكرا.